வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நெய் சாதம், புலாவ், தேங்காய் சாதம் இந்த மாதிரி ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்லாம். நாளைக்கு சண்டே இல்லைங்களா, இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி விட்டு மூடிடுங்க. ஊறணும். இந்த எதுக்காக நான் அந்த மாதிரி செய்கிறேன்னா, இந்த தக்காளி வந்து தோலை நம்ம எடுக்கணும், அதனால தான். இப்போ வந்து நல்லா ஊறட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும், கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து இதை அப்படியே மூடி வச்சுட்டு மேலே இருக்கிற ஸ்கின்னெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுக்கணும். அந்த காஞ்ச மிளகாயும் எடுத்து வச்சுக்கணும். ஒரு தட்டில் தனியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அது வந்து காஷ்மீரி சில்லி, அதுக்கப்புறம் தனியா பொடி, மிளகு, சீரகம், இது மட்டும்தான். இது எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ வந்து தண்ணி விட்டே நீங்கள் அரைச்சிக்கங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில், அதாவது நான் குக்கரில் செய்ய போகிறேன். அந்த குக்கரில் எண்ணெய் வ எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா வெங்காயம், அதை நீள நீளமாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் தான் இந்த மட்டனுக்கு வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்க போகுது. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி கலர் சேஞ்ச் ஆகணும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. இதுக்கு வந்து அதிக மசாலா தேவைப்படாது. பிரிஞ்சி இலை, ஏலக்காய், ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, அது மட்டும்தான். அதுக்கப்புறம் அரை கிலோ கறி. அந்த அரை கிலோ கறியை நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும் சேஞ்ச் ஆகணும் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம தண்ணி விட்டு நீங்கள் நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த கறியிலே தண்ணி விடும் பாருங்கள், எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கறியில் நல்லா சேர்ந்து வரும். இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடியும் நல்லா சேர்த்து ஒரு நிமிஷம் கிளறி விடுங்க. இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி தண்ணி வந்து நம்ம மட்டனில் விட்ட தண்ணியே போதுமாக இருக்கும். இருந்தாலும் மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இந்த டைமில் மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம அதாவது வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வெங்காயம், அதை இது கூட சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறிட்டு கறி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சவுண்டு விட்டுங்க. நான் ஒரு ஆறு விசில் விட்டேன். எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்தாலும் ஆறு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா கிரேவி பார்த்துக்கு சூப்பராக வந்துருச்சு. நம்ம சுட சுட சாதத்து கூட கூட போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதே மாதிரி நாளைக்கு சண்டேக்கு செஞ்சு பாருங்கள். சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் அதிக மசாலாவே கிடையாது, லைட்டான ஒரு மசாலா தான். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.